இந்த கொஸ்டினை பாருங்க, ரொம்ப ரொம்ப கொஸ்டினை பார்க்கும்போது கஷ்டமான கொஸ்டின் மாதிரி தெரியும், பட் ரொம்ப ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். இங்க பாருங்க, பல்கலைக்கழக மாணவர்களின் கணக்கெடுப்பில் 64 பேர் கணிதம், 94 பேர் கணிப்பொறி அறிவியல், 58 பேர் இயற்பியல் ஆகிய பாடங்களை கற்கின்றனர். 28 பேர் கணிதமும் இயற்பியலும், 26 பேர் கணிதமும் கணிப்பொறி அறிவியலும், 22 பேர் கணிப்பொறி அறிவியலும் இயற்பியலும், 14 பேர் 3 பாடங்களும் கற்கின்றனர். கணக்கெடுப்பில் கலந்து கொண்ட மாணவர்களில் ஒரு பாடத்தை மட்டும் கற்கின்ற மாணவர்கள் எண்ணிக்கை என்ன? ஓகே, எல்லாருக்கும் என்ன தோணும், ஒரு பாடத்தை மட்டும் தானே சார் கேட்குறாங்க. அப்போ என் கணிதம் வந்து 64, 94 பேர் கணிப்பொறி அறிவியல், 58 பேர் இயற்பியல். சார் இந்த மூணுமே கூட்டம் போது ஆன்சர் வந்துடும்ல. இவ்வளவு தூரம் ஈஸியாக கொஸ்டின் கேட்பாங்களாப்பா? கண்டிப்பாக கிடையாது. ஓகே, இந்த 64 பேர் கணிதம் அப்படின்னா, ஸோ மொத்தம் கணிதம் 64 படிக்கிறாங்க. அந்த 64 பேர்ல 28 பேர் என்ன பண்றாங்க, கணிதமும் இயற்பியலும் படிக்கிறாங்க. அந்த 64 பேர்ல 26 பேர் கணிதமும் கணிப்பொறி அறிவியலும் படிக்கிறாங்க. அடுத்து இந்த 64 பேர்ல மூன்றுமே படிக்கிறவங்க இருக்காங்க. இந்த மூன்று பாடங்களும் படிக்கிற எத்தனை பேர்? 14 பேர் இருக்காங்க. ஓகே, அப்ப இது கணிதம், கணிதம் மட்டும் அப்படின்னா கண்டுபிடிக்கணும். அப்புறம் கணிப்பொறி அறிவியல் மட்டும் எத்தனை பேரும் கண்டுபிடிக்கணும். அடுத்து இயற்பியல் மட்டும் எத்தனை பேரும் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ இந்த படம் போகணும் பார்த்தா தெரியும். ஓகே, இது என்னது, 3 வட்டங்கள் வச்சு வர்றது. ஓகேவா? இப்போ இது maths, இது கம்ப்யூட்டர் சயின்ஸ், இது பிசிக்ஸ்னு வச்சுக்கோம். ஓகேங்களா? அப்ப கணிதம் முழுக்க, கணிதம் சொன்னாலே இந்த வட்டம் ஃபுல்லாக தான், கம்ப்யூட்டர் சயின்ஸ்னா இது ஃபுல்லாக தான், பிசிக்ஸ்னா இது ஃபுல்லாக தான். அப்ப இங்க என்ன பண்ணணும், இரண்டு பாடங்கள் படிக்கிறாங்களா அவங்களும் இருப்பாங்க, 3 பாடங்கள் படிக்கிறவங்களும் இருப்பாங்க. நமக்கு தேவையானது இந்த பகுதி மட்டும்தான் இப்ப கேட்குறாங்க. ஓகே, கணிதத்துல இந்த பகுதி, பிசிக்ஸு, கம்ப்யூட்டர் சயின்ஸ். அப்போ இந்த பகுதி எனக்கு தேவையே கிடையாது. அப்போ இதை மட்டும் கழிச்சா போதும்ல சார் அப்படின்னு நினைச்சா அதுவும் கிடையாது. ஓகேங்களா? இப்போ ஒவ்வொன்றா கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் கணிதம் மட்டும் எவ்வளவு பேர்னு பார்ப்போம். ஸோ கணிதம் மட்டும் எவ்வளவு பேர் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கணிதம் எத்தனை பேர் இருக்காங்க? 64. ஓகேங்களா? 3 பாடங்கள் படிக்க எத்தனை பேர் இருக்காங்க? 14. இது ரெண்டையுமே கூட்டணும். ஓகேவா? கணிதம் படிக்கிறவங்க 3 பாடம் படிக்கிறவங்கள கூட்டணும். எப்பயுமே இது என்னது, 3 வட்டம் வச்சு வரக்கூடிய பாடமா? அப்ப இது வந்துச்சு அப்படின்னா தனியா படிக்கிறவங்க 3 படிக்கிறவங்கள பிளஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் 2 பாடங்களை படிக்கிறாங்களா அவங்கள மைனஸ் பண்ணுவோம். அவ்வளவுதான்ப்பா. இதை மட்டும் மறந்துடவே மறந்துடாது. ஓகேவா? தனியா படிக்கிறவங்க 3 பாடங்கள் படிக்கிறவங்க, அதாவது 1 தனியா இருக்கிறது 3ஆ இருக்குது, 3 படிக்கிறவங்க, இதை வந்து என்ன பண்ணும், பிளஸ் மதிப்புல இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி 2 படிக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த 2 படிக்கிறாங்கன்னா அது எதுல இருக்கும், மைனஸ்ல இருக்கும். அவ்வளவுதான்.
ஓகேங்களா? அப்ப 64 + 14 மைனஸ், ஏன்னா இரண்டு படிகளும் கழிக்கணும்ல. எங்க இருக்காங்க கணிதம்? 28 பேர் கணிதம் இயற்பியலா? அப்ப இந்த 28 பேரை கழிக்கணும். மைனஸ், இப்போ கணிதம் கணிப்பொறியியல் எவ்வளோ? 26 பேர். ஸோ இதையும் கழிக்கணும். ஓகேவா? அப்ப இரண்டு சப்ஜெக்ட் படிக்கிறவங்கள என்ன பண்ணுவோம்? நம்ம கழிப்போம். ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறவங்களையும் மூணு சப்ஜெக்ட் படிக்கிறவங்களையும் கூட்டுவோம். அதாவது பிளஸ் மதிப்புல இருக்கும். அப்போ 64 பிளஸ் மதிப்பு தான், 14 பிளஸ் மதிப்பு தான். மைனஸ் 28 மைனஸ் 24. அப்போ எனக்கு என்ன ஆன்சர் வரும்? இது ரெண்டு மைனஸ் மதிப்பு தான், கூட்டினா எவ்வளோ வரும்? 54. இது ரெண்டையும் கூட்டினா எவ்வளோ வரும்? 78. அப்போ 78ல் 54 போச்சுன்னா 24. ஓகேவா? 78ல் 54 போச்சுன்னா எவ்வளோ வரும்? 24. முடிஞ்சு. இப்போ அடுத்து கணிப்பொறி அறிவியல் பார்ப்போம். கணிப்பொறி அறிவியல் மட்டும். ஓகேங்களா? அப்ப கணிப்பொறி அறிவியல் மொத்தம் எத்தனை பேர்? 94. அப்ப மூன்று பாடத்தை என்ன பண்ணும்? பிளஸ் பிளஸ் மதிப்பு தான். ஏன்னா கணிப்பொறி பிளஸ் மதிப்பு தான், மூன்று பாடம் பிளஸ் மதிப்பு தான். அப்ப இரண்டு பாடங்கள் வந்தா கழிக்கணும். அப்ப கணிப்பொறி எங்கெங்க இருக்கு? இங்க இருக்கா? கணிதமும் கணிப்பொறி அறிவியல் இருக்கா? அப்ப இந்த கழிக்கணும், மைனஸ் 26. அடுத்து வேற எங்க இருக்கு? 22 பேர் கணிப்பொறி அறிவியலும் இயற்பியலும். அப்ப இதை என்ன பண்ணும்? இதையும் கழிக்கணும். இப்ப பாருங்க, இந்த ரெண்டு பிளஸ் மதிப்பும் கூட்டுங்க எவ்வளவு வரும்? 108. இது ரெண்டையும் கூட்டோம்னா 48. அப்ப 108ல 48% எவ்வளவு வரும்? 60. ஓகேங்களா? அப்ப கணிதம் மட்டும் 24, கணிப்பொறி அறிவியல் மட்டும் 60 பேர். சார் அதே மாதிரி இப்ப இயற்பியல் மட்டும், என்ன வரும் பாத்தீங்கன்னா, இப்ப இயற்பியல் என்ன பண்ணும்? தனியா சொன்னோம்னா பிளஸ் மதிப்பு தான். அப்ப 58. அடுத்து மூன்று பாடங்கள் படிச்சாலும் பிளஸ் மதிப்பு 14. அடுத்து இரண்டு பாடங்கள் வந்தா மைனஸ் சொல்லணும். ஓகே, அப்ப இயற்பியல் எங்க இருக்கு? இங்க இருக்கா? இங்க எத்தனை பேரு? 28 பேர். இப்ப மைனஸ் 28. அடுத்து எங்க இருக்கு? லாஸ்ட் அப் 22 பேர் கணிப்பொறி அறிவியலும் இயற்பியலும். அப்ப இந்த 20 என்ன சொல்லணும்? மைனஸ் 22. ஓகேவா? இப்ப பாருங்க, 28 22 எவ்வளவு வரும்? 50. அப்ப இது ரெண்டையும் கூட்டினா எனக்கு எவ்வளவு வரும்? 72. அப்ப 72 50 போச்சுன்னா 22. ஓகே, அப்ப கணிதம் மட்டும் 24, கணிப்பொறி அறிவியல் மட்டும் 60 பேர், இயற்பியல் மட்டும் 22 பேர். இந்த கொஸ்டின் தனித்தனி கேட்டு என்ன பண்ணலாம்? ஆன்சர் பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்ப இங்க என்ன பண்ண போறேன்னா மொத்தமா கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா கணிதம் 24, இந்த கணிதம் மட்டும் 24, கணிப்பொறி அறிவியல் மட்டும் 60, இயற்பியல் மட்டும் 22. அப்ப இது மூணுமே கூட்டுனா ஒரு பாடத்தை மட்டும் கற்கின்ற மாணவன் எண்ணிக்கை கிடைச்சு சொல்ல. இப்ப கூட்டுங்க, எனக்கு எவ்வளவு வரும்? 106 வரும். ஓகே, ஆன்சர் எவ்வளோ? 106. ஸோ அவ்வளோதான்.
ஓகேவா? இதே கான்செப்ட் தான். மொத்த மாணவர் எண்ணிக்கை கேட்டாலும் இதே கான்செப்ட் என்ன பண்ணலாம், ஆன்சர் பண்ணலாம். மொத்த மாணவர் கேட்டு என்ன பண்ணணும், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் தனித்தனியாக பாடம் படிக்கிறவங்க மதிப்பு பிளஸ்ல வச்சுக்கணும். 3 பாடங்களும் படிக்கிறவங்க மதிப்பையும் பிளஸ்ல வச்சுக்கணும். 2 பாடங்கள் படிக்கிறவங்க அவங்க மதிப்பு மைனஸ்ல வச்சுக்கணும். அவ்வளவுதான். இது அனைத்து நம்பரையும் போட்டு என்ன பண்ணலாம், நீ கண்டுபிடிச்சாலும் மொத்த மாணவர் கிடைச்சிடும். ஸோ மொத்த மாணவனை கண்டுபிடிப்போம். டோட்டல் எப்படி கண்டுபிடிக்கணும்னா 64 கணிதம் தானே, இது பிளஸ் மதிப்பு 64. அடுத்து 94 பேர் கணிப்பொறி, அப்போ இதுவும் பிளஸ் மதிப்பு 94. அடுத்து 58 பேர் இயற்பியல், அப்போ இதுவும் பிளஸ் மதிப்பு. அடுத்து என்ன இருக்கு, 28 பேர் கணிதமும் இயற்பியல், அப்போ 2 பாடம் வந்து என்ன பண்ணு, கழிக்கணுமா, இப்போ மைனஸ் 28. அடுத்து கணிதம் கணிப்பொறி எவ்வளோ, 26னா மைனஸ் 20. ஏன்னா 2 பாடம் வந்தாலும் மைனஸ் வந்து சொல்லணும். அடுத்து 22 பேர் கணிப்பொறி அறிவியலும் இயற்பியல், அப்போ என்ன வரும், மைனஸ் 22. அடுத்து 14 பேர் 3 பாடங்கள், அப்போ இங்க என்ன வரும், பிளஸ் 14. ஓகேவா? இதுக்கு நீங்க ஆன்சர் பண்ணாலே போதும், டோட்டல் எவ்வளோ பேருன்னு தெரிஞ்சிடும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அப்போ தனி பாடம்னா பிளஸ் மதிப்பாக வச்சுக்கணும், 3 பாடங்களாலும் பிளஸ் மதிப்பாக வச்சுக்கணும், 2 பாடம்னா மைனஸ் மதிப்பாக வச்சுக்கணும். இதை போட்டாலே போதும், என்ன வந்துட்டு டோட்டல் எத்தனை பேரும் உங்களுக்கு தெரிஞ்சு போகும். ஓகேவா? சரி, இந்த மாதிரி கொஸ்டின் வந்தால் நெக்ஸ்ட்டு மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க.